ஜென்ரலா வந்து நம்ம பரிகாரம் எதற்கு பண்ணுவோம்னா, கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷத்திற்கு பரிகாரங்களை நாம செய்வோம். ஸோ இப்போ இப்போ சனி பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி வருது. இப்போ நான் இன்னைக்கு சொன்ன பாருங்க, ஆஹ் நமக்கு சந்திரன் வந்து இன்னைக்கு மாறிட்டாரு, சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கறனால ரிஷபராசிக்காரர்கள் அவங்க வந்து கிரகங்களுக்கான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம் உடல் ஆரோக்கிய குறைபாட்டிற்காக. அண்ட் பொதுவாக இப்ப காலசர்ப்ப தோஷமா இருக்கிறதுனால ஆஹ் சிம்ம ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எதுவுமே எடுத்தது நடக்கவே நடக்காது, தடங்கலாயிண்டே இருக்கும். இதற்கெல்லாம் பரிகாரங்கள் செய்யலாம் இந்த கிரகங்கள் மாற்றத்திற்கு. பிராயச்சித்தங்கள் எதற்கு செய்யணும்னா, நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே, நீங்க ராமர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிருஷ்ணர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பாப கர்மாக்கள்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து புண்ணியம் பண்ணி புண்ணிய ஆத்மாக்கள் கிடையவே கிடையாது. அதோட சேர்ந்த பாபகர்மா கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம எப்படிப்பட்ட பாபகர்மா இருக்கு, நம்மளுடைய பெற்றவர்களினுடைய கர்மா எப்படி இருக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கர்ம தோஷம் இருக்கிறதுக்கு நாம பிராயச்சித்தம் செய்யறோம், கிரக தோஷங்கள் இருப்பதற்கு பரிகாரங்கள் செய்யறோம். இதுதான் வித்தியாசம். நம்ம அப்ப என்ன பிராயச்சித்தம் செய்யணும்னா, it depends ஒவ்வொரு கிரகங்கள்லயும் எப்படி கிரக சேர்க்கைகள் இருக்கு, அவங்க ந நவாம்சத்தை பார்க்கும்போது தெரியும் அவங்க வம்சாவளியில எப்படிப்பட்ட பாவங்கள் இருக்குன்னு. அதனால பிராயச்சித்தங்கள் வந்து கர்ம தோஷத்திற்கும் பரிகாரங்கள் வந்து கிரக தோஷத்திற்கும் செய்வது.